இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு செய்ய வேண்டிய பணிகள் குறித்து விவாதித்து அவற்றை தமிழகம் முழுவதும் செயல்படுத்துவதற்கான பயிற்சி கூட்டம் மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். ஆணவத்தில் சொல்லவில்லை, உங்கள் உழைப்பு, ஆட்சியின் சாதனை, மக்கள் மேலுள்ள நம்பிக்கையில் சொல்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாம தான் வெற்றி பெற போறோம். அன்னைக்கு நியூஸ் headlines என்னன்னா, Dravida model two point O ஆட்சி தொடங்கியது. இதுதான் headlines. இதை நான் ஆணவத்தில் சொல்லலை. உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனை மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையில சொல்றேன். நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களும் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் போய் சேர்ந்திருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தையும் தொழில்துறையில மிகப்பெரிய பாய்ச்சலையும் கல்வித்துறையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய திட்டங்களும் சாதனைகளும் தான் திராவிட மாடலின் அடையாளம்.
கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நெல்மணிகள் நனைந்து வீணாகியதற்கும் அதை விளைவித்த விவசாயிகளின் வேதனைகளுக்கும் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்ன பதில் சொல்லப் போகிறது? விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகள் இந்த வெற்று விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் மழையில் நனைந்து வீணாகி மூட்டையிலேயே முளைத்துள்ளன. தமிழக மக்கள் மனங்களில் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவாகி மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி என தவெக தலைவரும் நடிகருமான விஜய் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்தில் தவெக தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? எஃப்ஐஆரில் விஜய் பெயர் சேர்க்கப்படாதது குறித்தும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் பதில் அளிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வருகை யாரோட வருகையால் அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல? நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறார், ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறார். சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? இப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா? அப்புறம் நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க. இது சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்ன தம்பி? இல்ல ட்ரம்போட போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும்.
தமிழகத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் காட்டும் பயங்கரமான இரட்டை நிலைப்பாடுகளும் சதித்திட்டம் என்ற அவரின் அனுமானமும் அவருக்கு புரிதல் இல்லை என்பதை காட்டுகிறது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி திருச்செந்தூர் கோயில் சூரசம்ஹாரம் விழாவில் சிறப்பு கார் பாஸ் விநியோகம் இல்லை என கலெக்டர் அறிவித்தும் திருச்செந்தூர் டிஎஸ்பி மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் கையெழுத்திட்ட பாஸ் அச்சடித்து அத்துமீறி பலருக்கும் கள்ளச்சந்தையில் விற்பனை செய்த தகவல் வெளியாகியுள்ளது. கோவையில் காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்க துணை ஜனாதிபதி சிபிஆர் வந்தபோது போலீஸ் தடுப்பை மீறி டூ வீலரில் உள்ளே புகுந்த இருவர் தப்பி ஓட்டம். இது குறித்து கோவை மாநகர காவல்துறை வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தியில், காவல்துறையின் எச்சரிக்கையையும் மீறி பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் விதமாக அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாக வண்டி ஓட்டிச் சென்ற நபர் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் இருசக்கர வாகன ஓட்டியும் மற்றும் அவருடன் இருந்த மற்றொரு நபரும் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. அது மருத்துவ சான்றிதழ் மூலம் உறுதி செய்யப்பட்டது. மேற்படி இருசக்கர வாகன ஓட்டி மீது சட்ட ரீதியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. கோவை கொடிசியா அரங்கில் தொழில்துறையினருடன் நடந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், தொழில் வளர்ச்சியும் விவசாய வளர்ச்சியும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தவை. அவை இரண்டுமே நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதே மத்திய அரசின் இலக்கு. இதில் கொங்கு மண்டலம் முக்கிய பங்காற்றும் என தெரிவித்தார்.
இந்தியாவின் பின்னலாடை தொழிலின் தலைநகராக விளங்குகிறது திருப்பூர். நாட்டின் மொத்த பின்னலாடை ஏற்றுமதியில் அறுபத்தி ஓரு சதவீதம் திருப்பூரில் நடக்கிறது. நடப்பு நிதியாண்டின் முதல் ஐந்து மாதங்களில் திருப்பூரில் இருந்து பதினெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தகம் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நம் நாட்டின் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் பயணியர் விமானத்தை உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்காக ரஷ்யாவின் யுனைடெட் விமான நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் நம் நாட்டின் முதன்முறையாக பயணியர் விமானம் தயாரிக்கப்பட உள்ளது. விமான போக்குவரத்து துறையில் சுயசார்பு இந்தியா கனவை நனவாக்கும் ஒரு முக்கிய படியாக எஸ் ஜே நூறு விமானம் அமையும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளுக்கான விதிகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் நாடு முழுவதும் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ட்ரம்ப் நட்பு நாடுகளை எரிச்சலூட்டி வருகிறார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ட்ரம்ப் நிர்வாகம் மிகப்பெரிய தவறு செய்தது என முன்னாள் வர்த்தக செயலாளர் ஜினா ரைமண்டோ தெரிவித்துள்ளார்.
America first is one thing. America alone is a disastrous policy. And America that's not a, a good friend or partner or ally to Europe, to Japan, is a weak America. Uh, India, I think we're making a big mistake with India. So, like, at the end of the day,
Israel Gaza இடையே போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்த விதிகளை மீறியதாக கூறி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி காசாவில் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் மூன்றாவது ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் அறுபது கிலோ பளுதூக்கும் பிரிவில் கோவில்பட்டியைச் சேர்ந்த வீரர் மகாராஜன் ஆறுமுக பாண்டியன் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார்.